Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று தேசிய அளவிலே ஆசிரியர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த வார்த்தைகளை கேட்கிற யாராவது ஆசிரியராய் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, ஆசிரியர் என்று சொல்லும்போது நமக்கு கல்லூரியிலே ஆனாலும் அல்லது பள்ளிக்கூடங்களில் ஆனாலும் படித்து தரக்கூடிய ஆசிரியர்களைத்தான் நாம் நினைத்து கொள்வோம். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அதிகமான ஆசிரியர்களை பல துறைகளிலே நாம் பார்க்க முடியும். ஒன்றாவது, முதல் ஆசிரியர் யார் என்று கேட்டால் நம்முடைய பெற்றோர்தான். அவர்கள்தான் நமக்கு அதிகமாக அநேக காரியங்களை கற்று தந்திருக்கிறார்கள். நாம் பள்ளிக்கூடங்களுக்கு போவதற்கு முன்பே சில ஆரம்ப கால கல்விகளை நம்முடைய பெற்றோர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது, நம்ம படிக்கிற இடத்துல நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்கள். மூன்றாவது பிரியமானவர்களே, வேதத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற மறை ஆசிரியர்கள். நான்காவது, ஆண்டவர் இயேசுவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆசிரியராக காணப்படுகிறார். இயேசுவிடத்துல ஒரு வாலிபன் வந்தபோது நல்ல போதகரே என்று சொல்லிதான் அவரை அழைத்தார். மரியாள் உயிர்த்தெழுந்த இயேசுவை இனங்கண்டு கொண்டு இனங்கண்டு கொண்ட போது ரபி என்று அழைத்தார்கள். ரபி என்றால் போதகர் என்று அர்த்தம். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நாம் உலக பிரகாரமான காரியங்களை கற்றுக்கொள்வதற்கு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற, கல்லூரியில் இருக்கிற ஆசிரியர்கள் நமக்கு உறுதுணையாய் இருக்கிறார்கள். அதே நேரம் ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக்கொள்வதற்கும் ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் தேர்ச்சி பெற்றவர்களாய் காணப்படுவதற்கும் தேவன் ஒரு நல்ல ஆசிரியரா இருந்து நமக்கு வழிகாட்டுகிறவர். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எசாயா தீர்க்க தரிசன நூல் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை. இஸ்ரவேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. பிரியமானவர்களே, எத்தனையோ இடறல்களும் எத்தனையோ தடுமாற்றங்களும் நமக்கு வந்த காலத்தில் கர்த்தராகிய தேவன் நமக்கு ஒரு நல்ல ஆசிரியரை போல இருந்து நம்மை வழி நடத்தி இருக்கிறார். ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் உள்ள வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் எப்பக்கம் சென்றாலும் இடம் வலம் இது என்று சொல்லி இதிலே நடந்து செல்லுங்கள் என்று பின்னாலிருந்து ஒரு குரல் ஒலியை நீங்கள் கேட்பீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே கடந்து போன காலத்திலானாலும் இனி வருகிற காலத்திலானாலும் கர்த்தராகிய தேவன் நம்மை நடத்துகிற அந்த காரியங்களை உணரக்கூடியவர்களாய் இருந்து கர்த்தராகிய தேவன்தான் தீமையின் பாதைகளை நமக்கு நன்மையாய் மாற்றித் தருகிறார் என்றும், இதுவரை கர்த்தராகிய தேவனே நம்மை நடத்தினார் என்றும் விசுவாசித்து உணர்ந்து இன்னும் அவருடைய வழி நடத்துதலுக்காக நம்மை அவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இரண்டாவது, முதல் ஆசிரியராகிய பெற்றோரை ஆண்டுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். மற்றும் பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரியிலும் கற்றுத்தந்த ஆசிரியர்கள், இப்பொழுது கற்றுத்தந்து கொண்டிருக்கிற ஆசிரியர்களை ஆண்டுடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். மூன்றாவது, மறை கல்வி, அதாவது வேதத்தை குறித்து ஆண்டுடைய காரியங்களை குறித்து கற்றுத்தருகிற மறை கல்வி ஆசிரியர்களை ஆண்டுடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். மற்றும் நம்மை நடத்துகிற நல்ல போதகராகிய தேவனிடத்திலே இந்த நம்மை நடத்தி வருகிற மற்ற ஆசிரியர்களை எல்லாம் ஆண்டவர் நல்ல சுகபலம் கொடுத்து நடத்தும்படிக்கும், இன்னும் நல்ல ஞானம் கொடுத்து அவர்கள் பிள்ளைகளுக்கு பல காரியங்களை ஞானமாய் தெளிவாய் கற்றுக் கொடுக்கும்படி அந்த கிருபை அவர்களுக்கு உண்டாகவும் ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களை பெற்றெடுத்து எங்களை ஆண்டவரே ஆரம்ப கல்வி எங்களுக்கு வீட்டிலிருந்து கற்றுத்தந்த பெற்றோரையும் எங்களுக்கு கற்றுத்தந்த பள்ளிக்கூட கல்லூரி ஆசிரியர்களையும் ஆண்டவரே மறை உண்மைகளை எங்களுக்கு போதிக்கிற ஆசிரியர்களையும் உடைய பரிசுத்தமான கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல சரீர சுகபலம், பிரயாணத்திலே பாதுகாப்பை கொடுங்க. அதோடு எங்களுக்கு நல்ல ஒரு ஆசிரியராய் கற்பிக்கிற வழிநடத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். தொடர்ந்து தேவன் எங்களை வழி நடத்த ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.